இதுவும் போச்சா? கங்குவா பரவாயில்லை. சூர்யாவின் retro பார்த்த ரசிகர்கள் கதறல். சூர்யா நடிப்பில் வெளியான retro படத்தை தியேட்டரில் பார்க்க வந்தவர்கள்தான் ஏண்டா இந்த படத்தை பார்க்க வந்தோம் என்று அழுகிறார்கள். காரணம், கங்குவாவை விட retro படுமொக்கை என கதறுகிறார்கள் ரசிகர்கள். படத்தின் முதல் அரை மணி நேரம் கொஞ்சம் விறுவிறுப்பாக ஆரம்பித்து ஓடினாலும் போக போக ஜவ்வாக இழுத்து இரண்டாம் பாதியில் மீண்டும் நொண்டியடித்து தவழ்கிறது. ஒரு கட்டத்தில் படம் முடிந்தால் போதும் என்ற மனநிலைக்கு கொண்டு வந்து விடுகிறது. முதல் பாதி ஒரு கதையும் இரண்டாம் பாதியில் வேறொரு கதை பார்ப்பது போலும் ஒரு உணர்வு உள்ளது. இதுவே படத்திற்கு மைனஸாகவும் உள்ளது. retro படத்தின் நீளமும் மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது. கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் ஓடும் retro படம் பல இடங்களில் சலிப்பை தட்டுகிறது. இன்னும் சில காட்சிகளை கட் செய்திருந்தால் நல்ல ஒரு படம் பார்த்த உணர்வு கிடைத்திருக்கும். லவ், லாஃப் அண்ட் வார் என ஏற்கனவே மூன்று பிரிவுகளாக படம் போகும் என்று பார்த்தால் அதையும் தாண்டி தம்மம் the one என நீண்டு கொண்டே செல்லும் திரைக்கதையில் பல இடங்களில் karthik subbaraj ரசிகர்களின் பொறுமையை ரொம்பவே சோதித்து விடுகிறார். படம் ஆரம்பத்தில் சென்ற வேகத்திற்கு அப்படியே ஒரு கதையை செய்திருந்தால் கூட பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்திருக்கும். அதை விட்டுவிட்டு டேக் டைவர்ஷன் என்பது போல பல கிளை கதைகளாகவும் ஜெகமே தந்திரம் படத்தில் வைத்தது போல குறியீடுகளாக வைத்து எடுத்த விதத்தில் பயங்கரமாக சொதப்பிவிட்டார். படத்தின் இரண்டாம் பாதியை சற்று குறைத்திருக்கலாம். கனிமா பாடலில் வரும் சிங்கிள் ஷாட் நடனம், சிங்கிள் ஷாட்டில் எடுக்கப்பட்ட பிளாஷ்பேக் காட்சி என படம் மேக்கிங்கில் வந்தாலும் கதையில் சுவாரஸ்யம் இல்லாமல் போவது ஏமாற்றமளிக்கும் விதமாக அமைந்திருக்கிறது. இத்தனை இருந்தாலும் கதையில் என்ன வித்தியாசமும் இல்லை. ஆண்டாண்டு காலமாக தமிழ் சினிமாவின் அரைத்த மாவு என்பதால் போர் ரகம். கிட்டத்தட்ட கிளைமேக்ஸே யூகிக்கும்படியாக இருப்பதால் பெரிய எதிர்பார்ப்பு இல்லை. ரெட்ரோக்கு இந்த பில்டப் ஓவரு தான். karthik subbaraj தனது படங்களின் வழக்கமான ஒரு ஃபார்முலாவை பின்பற்றி வருகிறார். ஆனால் திரைக்கதை சரியாக இருந்தால்தான் ரசிகர்களை கவரும் என்பது நிதர்சனமான உண்மை. அதில் சற்று சரிவை சந்தித்திருக்கிறார்கள். காரணம், படம் எங்கே தொடங்கி எங்கே முடிகிறது என்ற புரிதல் ரசிகர்களுக்கு கிடைப்பதற்கே அதிக நேரம் எடுப்பதாக பலரின் கருத்தாக வெளியிடப்பட்டுள்ளது. பிரகாஷ் ராஜ் போர்ஷன் எல்லாமே ரொம்பவே சுமாராக எழுதப்பட்டு ரசிகர்களை சோதிக்கிறது. ஸ்ரேயா பாடல் பெரிதாக ஈர்க்கவில்லை. நட்பு என சொல்லிக்கொண்டு அராஜகம் செய்யும் நாசர் மகனாக வரும் விதுவின் வில்லத்தனம் சில இடங்களில் ஒர்க் அவுட் ஆனாலும் கடைசியில் பல்பு வாங்குகிறது. அதிலும் அந்த ஜடாமுனி கதையெல்லாம் கங்குவா படத்தின் பதிப்பில் இருந்து இன்னமும் சூர்யா வெளியே வரவில்லை என்றுதான் கேட்க தோன்றுகிறது. கொஞ்சம் ஜில்லா, கொஞ்சம் லியோ, கொஞ்சம் கபாலி என மூன்று படங்களின் காக்டெயில் தான் இந்த retro. அந்த வகையில் அரத பழசான கதையை கையில் எடுத்த karthik subbaraj அதற்கு புதுவித திரைக்கதை ஃபார்முலாவை கொடுக்க முயற்சி குதறி வைத்திருக்கிறார். தொடர்ந்து ஒரே பாணியிலான கதையை எழுதி வரும் karthik subbaraj இனி தன்னுடைய கதை தேர்வில் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு அழுத்தமான கம்பேக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் சூர்யாவுக்கு retro படம் அவர் எதிர்பார்த்த கம்பேக் கொடுக்கவில்லை. மொத்தத்தில் retro சூர்யாவின் சம்பவமாக இருக்கும் என நினைத்தால் பாவம் சூர்யாவை இந்த படம் சம்பவம் செய்துவிட்டது.
உங்கள் தின சேவல்.